ஆழமான தீவிரமான தேடுதல் உடைய மக்களுக்கும் சொல்றார். அப்படி இல்லாம தியானம் யோகம் இதை பற்றியெல்லாம் தேடாமல் இருக்கின்ற சாதாரண மனநிலை உடைய மக்களுக்கும் சொல்றார். அதையும் தாண்டி மந்த நிலையில் இருக்கின்ற மக்களுக்கும் சொல்லுகின்றார். எல்லா நிலையில் இருக்கின்ற மக்களுக்கும் ஆழ்ந்த உண்மைகளை மிக தெளிவாக சொல்லுகின்றார். நம்ம லைஃப்ல வாழ்க்கையை பற்றிய ஸ்ட்ராட்டஜியை பிளான் பண்றதுக்கான ஆழமான ரகசியங்களை இந்த கீதையின் மூலமாக உங்களுக்கு கிருஷ்ணன் அளிக்கின்றார். இந்த சூத்திரத்தோட சாரம் என்னன்னா, மனதையும் வேற எந்த யோகத்தை செய்ய முடியாவிட்டாலும், வேற எந்த அபியாசத்திற்குள்ளே இறங்க முடியாவிட்டாலும், மனதையும் புத்தியையுமாவது என்னிடம் சமர்ப்பித்து எல்லா கர்மத்தின் பலன்களையும் துறந்துவிட்டு நிம்மதியாக இருங்கள், நிம்மதியாக இருன்னு அர்ஜுனனை நோக்கி சொல்றார். ஒரு லைட்டான பீயிங்கா வாழறது, அதுதான் இதோட சாரம். ஒரு சிம்பிளான பீயிங்கா வாழறது, அளவுக்கு மீறி பல்வேறு விதத்திலும் மூளையை கசக்கிக் கொண்டு ஏதேதோ யோசித்துக் கொண்டு ஏதேதோ கவலைகளினாலே காயப்பட்டு ஏதேதோ துக்கங்களினாலே அலைக்கழிக்கப்பட்டு ஏதேதோ விதத்திலே உங்களுடைய வாழ்க்கையை அலைக்கழித்து கொண்டு ஏதேதோ சிந்தனைகளிலே இருப்பதை விட்டுவிட்டு ஒரு லைட்டான பீயிங்கா இருங்கன்னு சொல்ல வர்றார். எளிமையான பீயிங்கா வாழ்க்கை வருகின்ற போக்கிலே ஏற்றுக்கொள்வது, செல்கின்ற போக்கிலே கரைவது. உடனே நம்ம அகங்காரத்துக்கு பெரிய பிரச்சனை வருது. அப்ப என்ன நடந்தாலும் நான் ஏத்துக்கணுமா? நான் அப்ப வஞ்சிக்கப்படுவனே, நான் ஏமாற்றப்படுவனே, அதை எப்படி நான் காப்பாத்திக்கிறது? ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையின் போக்கை ஏற்றுக்கொள்வது ஏமாளித்தனம் கிடையாது, அது முட்டாள்தனமும் கிடையாது. மாற்ற வேண்டியவைகளை மாற்றுகின்ற சக்தி, மாற்ற முடியாதவைகளை ஏற்றுக்கொள்ளும் புத்தி. மாற்ற வேண்டியவைகளை கிருஷ்ணர் சொன்னாலும் சொல்லலினாலும் நீங்க மாத்தி தான் தீருவீங்க, அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனா மாற்ற முடியாதவைகளோடு போரிடும் பொழுது ஏற்படுகிற துக்கத்தை தவிருங்கள்.
மாற்ற முடியாதவைகளோடு போரிடும் பொழுது ஏற்படுகிற துக்கம் உங்க வாழ்க்கையில நீங்க பார்க்கலாம். எல்லா துக்கமுமே மாற்ற முடியாதவைகளோடு நீங்கள் போரிடும் பொழுது ஏற்படுவது, அல்லது மாற்ற முடியாதவைகளை மாற்ற முயற்சிக்கும் பொழுது பொங்குவது, அதுதான் துக்கம். இங்க அந்த துக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளாமல் ஒரு லைட்டான ஒரு பீங்கா வாழ்க்கையோடு இனிமையோடு இயங்குகின்ற, சுலபமாக இயங்குகின்ற, சாதாரணமாக இயங்குகின்ற, சகஜமாக வாழுகின்ற ஒரு தன்மையை வாழ்க்கைக்கு கொண்டு